ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன மெசேஜோடு தான் வந்திருக்கேன். என்னடா யூடியூப் ஓப்பன் பண்ணாலே சின்ன மெசேஜ் சின்ன தகவல் அப்படின்னு சொல்லி ஆளாளு கிளம்பி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, இருக்கட்டும். நல்ல விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறது சொல்கிறது நல்ல விஷயம் தானே, எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட கட்டுரை தொகுப்புலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. பிடிக்காத வேலையை எப்படி விரும்புவது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிற தகவல் வந்து என்னன்னா, நீங்கள் செய்யும் வேலையால் எத்தனை பேர் நன்மை அடைகிறார்கள் என்பதை நினைத்து பாருங்கள், அந்த வேலை உங்களுக்கு பிடிக்க தொடங்கிவிடும் அப்படின்றாரு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பிடிக்கல, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லும் போது பிடிச்சி செய்யுங்க, பிடிச்ச வேலையை செய்யுங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வேலை செய்யும் போது அது யாருக்காக செய்கிறோம், அது எத்தனை பேருக்கு நன்மை கிடைக்குதுன்றதை நினச்சி பார்த்து செய்யுங்க, அப்போ அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி இருந்துச்சு இன்னைக்கு தகவல்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் செய்கிற வேலையை ரொம்ப திருப்தியாக மனசார செய்யுங்க. Okay, bye.